வணக்கம் நண்பர்களே, நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா walking போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஒரு அஞ்சு மாதிரியான நடைகள், அவ்வளோதான். ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு நிமிஷம். காலை எப்படி வச்சு நடக்க போகிறீங்க, அவ்வளோதான். பாதத்தை என்ன மாதிரி தரையில் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு அஞ்சு முறையில் நடக்க போகிறீங்க. ஒவ்வொரு முறையிலையும் ரெண்டே நிமிஷம் தான். அப்படி நடந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து நாள்லேயே உடம்புல அவ்வளோ மாற்றங்கள். இந்த கால் மரத்து போகிறது, கால் எரிச்சல் இருக்கிறது, அப்புறம் அந்த கால் வந்து மத மதப்பாக, அதாவது ஒரு மெத்தையில் நடக்கிற மாதிரி நடந்தால் அந்த மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட அவ்வளோ பிரச்சனைகள், முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி அவ்வளோ சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உடம்போட உள்ளுறுப்புகள் அத்தனையுமே புத்துணர்ச்சியை பெறும். ஏன்னா கை விரல் நுனி ஃபுல்லாக அஞ்சு பூதங்களோட இது இருக்கிறத மாதிரியே பாதத்தில் ஃபுல்லாகவே நம்மளோட உடம்போட உள்ளுறுப்புகளோட அத்தனையோட கண்ட்ரோல்ஸ் அவ்வளோதான் அங்கே தான் இருக்குது. அதை வந்து முழுமையாக நம்ம தனித்தனியாக தரையில் பட வைக்கிறப்ப அதில் அவ்வளோ பலன்கள் கிடைக்கும். கையில் முத்திரைகள் செய்கிறோம் இல்லையா, அவ்வளோ பலன் கிடைக்குது இல்லையா? கையை விட பத்து மடங்கு பலன் காலுக்கு. ஆனால் முத்திரைகள் செய்ய முடியாது. ஸோ அந்த முத்திரைகளை தான் நம்ம இந்த method செய்கிறோம். விரல்களை அழுத்த முத்திரைன்னு பண்ணால் என்ன பண்ணுறோம், விரல் நுனிகளை அழுத்திக்கிறோம். ஒன்று ஒன்றையும் பாருங்கள், அழுத்தம் தான் அந்த ப்ரெஷர். அது மாதிரி அதே இதை வந்து கால்களை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்குற method நம்ம நடந்துட போகிறோம், அவ்வளோதான். அதில் அவ்வளோ பலன் கிடைக்கும். நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டு நான் இப்போ எப்படி நடந்து காட்டணும் அது மாதிரி நடந்து பாருங்கள். அவ்வளவு நல்ல ஒரு பலன் ஒரு பத்து நாள்லேயே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பத்து நிமிஷம் தான் நடக்க போகிறீங்க. அஞ்சு method, ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு நிமிஷம்னா பத்து நிமிஷம் தான், அவ்வளோதான், போதுமானது. அவ்வளோ பலன் கிடைக்கும். நேரம் ரொம்ப நேரம் நம்ம பாட்டுக்கு நாலு கிலோமீட்டர் நடக்கணும், அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும், தேவையில்லை. இதை நல்லா பண்ணிட்டு பாருங்கள், அவ்வளோ பலன் இருக்கும் அப்படிங்கிறது. நம்மளோட Thiyagaraja Yogaங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன மாதிரியான பதிவுகள், என்னென்ன தேவை இருக்குது உங்களுக்கு, இல்லை இந்த பதிவுகள் பற்றி இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படிலாம் நடக்கலாம்னு பார்ப்போம்.
நமது பாதத்தோட வெளிப்புற ஓரம் மட்டும் படுற மாதிரி நடக்கிறது. பாதத்தோட உட்புற ஓரம் கட்டவரலும் குதிங்காலும் தரையில் படுற மாதிரி நடக்கிறது. பாதத்தோட முன்பகுதி மட்டும் படுற மாதிரி நடக்கிறது. குதிங்கால் தூக்கி இருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா முன்பகுதியை தூக்கிட்டு குதிங்காலால் நடக்கணும். குதிங்கால் மட்டும்தான் கீழே இருக்கணும், அப்படியே நடக்கணும். இப்போ வந்து விரல்கள் பகுதி, கட்டவிரல் இல்லாத மற்ற விரல்களோட பகுதி மட்டும்தான் கீழே இருக்கணும். குதிங்காலும் தூக்கி இருக்கணும், கட்டவிரலும் தூக்கி இருக்கணும்.
பின்ன தூக்கிக்கிறோம், இப்போ முன்ன தூக்கிக்கிறோம். அடுத்தது ரெண்டு சைடும், பாதத்தோட ரெண்டு சைடும். அப்புறம் கட்டவரலை தூக்கி விரல்கள் மட்டும், கட்டவிரல் இல்லாத மற்ற விரல்கள் பகுதி மட்டும் தரையில் படுற மாதிரி. இவ்வளோ தான், அஞ்சே அஞ்சு தான்.
இது மாதிரி நடங்க. முதல்ல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற இடங்கள் பட்டாலும் பரவாயில்ல, நடந்து பழகி பழகி பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. கண்டிப்பாக அதோட பலன் வந்து ரொம்ப வேகமாக தெரியறதோட இல்லாமல் நல்லபடியாக அதே மாதிரி நடக்கிறதுக்கான இது உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பலன் ஜாஸ்தி அப்படிங்கிறது உண்மை. இதை பின்பற்றி இப்படி நடந்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.